வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மண்டே டென்ஷன் டே எல்லாருக்கும் இல்லையா? ரைட், எந்திரிக்கவும் என் எந்திரிக்கவும் ரொம்ப டயர்டாக இருக்குது. நேற்று ப்ரோக்ராம் ஒன்று போயிட்டு வந்தேன். ப்ரோக்ராம் வந்து நம்ம சன் டிவி ஆஃபீஸ், இந்த கலைஞர் அந்த தேனாம்பேட்டை அண்ணாவரி அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மாதா கோயிலில் நேற்று ப்ரோக்ராம் சிறப்பாக நடந்துச்சு. நல்லா நடந்துச்சு ப்ரோக்ராமு. எங்கள் ஒய்ஃபை கூட்டின்னு போயிருந்தேன். ஃபஸ்ட் டைம் ஒரு ரெண்டு மணி நேரம் போனது தெரியல, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. ஒரு சேர் போட்டு உட்கார வச்சிட்டேன். பப்ளிக் ப்ரோக்ராம் ஸ்ட்ரீட்லேயே எங்கள் ஒய்ஃப் சொன்னாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு. அவங்க வீடியோவில் கூட சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. ரெண்டு மணி நேரம் போனதே தெரில. ஆக்சுவலாக நான் வந்து டிஆர் சார் மாதிரி சிவாஜி தாஸ், அஜித் விஜய் கெட்டப்பில் செந்தில்னு ஒருத்தர், அப்புறம் ரஜினி செந்தில்னு ஒருத்தர். ஸோ மக்களை என்டர்டெயின் பண்ணோம். அவ்வளோ ஆசையாக பார்த்தாங்க ஒய்ஃபு. அதெல்லாம் டான்ஸ் பாய்ஸ் டான்ஸ் கேர்ள்ஸ் எல்லாம் வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. ப்ரோக்ராம் நல்லா இருந்துச்சு. அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க அவங்க. ரெண்டு மணி நேரம் போனதே தெரிலன்ட்டு. ஆனால் டைம் பத்தலை, போலீஸ் பர்மிஷனும் தரல. ஸோ கொஞ்சம் சீக்கிரம் க்ளோஸ் பண்ணிட்டோம்.
கீரை
கீரையா
கீரை வாழைத்தண்டு
இன்னும் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. இன்றைக்கி என்னுடைய மனைவியோடைய பிறந்தநாள்.
கீரை கீரை
என்னுடைய மனைவியுடைய பிறந்தநாள் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து திருநீர்மலை கோயிலுக்கு போகலான்ட்டு இருக்கோம். பெருமாள்னா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. சரி, இன்னைக்கு கோயில் திருநீர்மலை போயிட்டு வந்துடுவோம் நாங்கள். அதான் சொல்கிறேன், நேற்று ஒய்ஃப் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. எப்படி சொல்கிறது, டைம் போனது தெரில, நல்லா இருந்துச்சு, என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. இங்கே தான் அந்த வந்து ஏதோ ஒரு நகர், அது நல்லா நல்லா இருந்துச்சு ப்ரோக்ராம். பத்து மணி தான் போவோம் போலீஸ் பர்மிஷன், பத்து மணிக்கு போலீஸ் பர்மிஷன். நேற்று ஒம்பது ஒம்பது காலுக்கெல்லாம் இல்லை பர்மிஷன் தர முடியாது, ஏசி இல்லை அப்படின்னு பிரச்சனை அவங்களுக்குள்ள போலீஸில் உடனே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வாங்க, சூரிய தூங்கிட்டு இருக்கான், போகலாம். அப்புறம் நேற்று நம்மளை பார்க்க நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க. அதில் முக்கியமாக சப்ஸ்கிரைபர் வந்து காரைக்குடியிலேருந்து ஒருத்தர் வந்திருந்தார். காரைக்குடி சிறுவயல் ஓ பாலமுருகன். பாவம் அங்கேருந்து வந்து நான் கேட்டேன், எதுக்குப்பா அவ்வளோ தொலைந்தோன்னு. இல்லைண்ணா அவங்கள பார்க்கணுன்னா அண்ணியை பார்க்கணுன்னா சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தார். ஃபோட்டோலாம் எடுத்துக்கினாரு. அவருடைய ஃபோட்டோ நான் போடுறேன் பாருங்கள். பெரிய விஷயம். அவர் பேசுகிற கண்ணெல்லாம் கலங்குது அவருக்கு. சப்ஸ்கிரைபர் கூட கிடையாது, நண்பர் பாலமுருகன், ஓ சிறுவயல் பாலமுருகன் நண்பர் காரைக்குடிலேருந்து பார்க்க வந்தார். வந்திருந்தாங்க. அப்புறம் இன்னொருத்தர், ஒரு தம்பி ஒருத்தர் வந்தார். அவர் நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஆனால் அவர் நல்லா பேசினார். அவர் ஒரு சிஸ்டர் கிளம்புறப்போ ஒரு சிஸ்டர் வந்து பேசிட்டு போனாங்க. என்னன்னா நான் வரதுக்குள்ளே பாட்டு முடிஞ்சிச்சு நான் சொன்னேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் சொன்னதால் ரெண்டு மூணு பேர் வந்தாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். கீழே போகலாம் வாங்க. அப்புறம் இன்னைக்கு மனைவிக்கு வந்து பிறந்தநாள், அதுக்கோசரம் திருநீர்மலை போகிறோம். ஹாப்பி பர்த்டே சொல்கிறேங்க. முருகா, இது என்ன இன்னைக்கு சொல்லிடுறேன். இன்னைக்கு வந்து யாருக்கு பர்த்டே தெரியுமா?
அண்ணி
சொல்லு, பர்த்டே சொல்லு.
அப்பேட
யாருக்கு? பேர் என்ன?
பவானி.
இரா இரா தண்ணி வந்துச்சு வா. எத்தனை வாட்டி பேசு பேசு. வணக்கம் பவானி, ஹாப்பி பர்த்டே சொல்லிடு.
அப்பேட பவானி அப்பேட அப்பேட என்ன இட்டு அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நாளைக்கு நிக்க நாளைக்கு நிக்க இட்லி காப்பி இட்லி அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு வளம் வாழைப்பழம் பால் பழம்.
வாழைக்காய், வாழைப்பழம், மாப்பழம், தேங்காய், மாங்காய், தக்காளி பூ, தக்காளி, மிளகாய், மிளகாய், கொத்தமல்லி, கொத்தமல்லி, மீன், மீன், மீன் கறி,
ம் பேசிட்டியா
வாழைக்காய், கொத்தமல்லி, ம் தோசை,
பேசிட்டியா? ஓகே சூரி, ஒரு பேரை சொல்லணும். அவர் பேர் காரைக்குடி
காரைக்குடி ஓ
ஓ சிறுவயல். சிறு
தியோத்து
சிறு வலை வயல்.
தியோத்து வல் வை
ஆ காரைக்குடி ஓ சிறுவயல் எம் பாலமுருகன்.
எம் பாலமுருகா.
நேற்று அவர் வந்தார், உன்னை ரொம்ப கேட்டார். அடுத்த வாட்டி உன்னை வந்து பார்க்கற சொன்னார்.
ஆ
அவர் ஹாய் சொல்லிடு.
ஐ
அவர் பேர் என்ன மறந்துட்டேன். பால
ப பாலா பாலமுருகா.
முருகன். ஆ ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன் அவர் நான் எஸ்பெஷலி சொல்கிறேன்னா, நேற்று அந்த அட்ரஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா தேனம்பட்டியில். அவர் காலைல பஸ் ஏறி அவசர அவசரமாக வந்து நான் ப்ரோ நடந்ததை வந்து பார்த்து பேசிட்டு போனார். இவ்வளோ தளவு என்னை வந்து பார்த்துட்டு உடனே வேலை இருக்குன்ட்டு போகிறாருன்னா வீட்டுக்கு கூட வரல, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அவர் அடுத்த வாட்டி வரேன்ட்டு போயிட்டார். எவ்வளோ பாசம் வச்சிருப்பார் சூரி மேலே, என் மேலே, அண்ணி மேலே இல்லை. வந்து ஃபோட்டோ பிடிச்சின்னு ரொம்ப போனார். பாலமுருகன் ரொம்ப ரொம்ப thanks. உங்களோட அன்புக்கு நன்றி. இது பேசணும் கேட்குது. உங்களோட அன்புக்கு நன்றி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thanks சொன்னி அவருக்கு.
தெகு.
Right, okay. Program நேற்று நல்லா சிறப்பாக நடந்துச்சு. ஒரு பத்து மணிக்கு ப்ரோக்ராம் போக வேண்டியது ஒம்பது மணிக்கு தான் போச்சு ப்ரோக்ராம். அதனால் வந்து போலீஸ் பர்மிஷன் கொடுக்க சொல்லிட்டாங்க. ஒம்பது மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. என்னோட டான்ஸ்க்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. என் ஒய்ஃப் ரொம்ப அளவு கடந்த ஒரு சந்தோஷம் சொன்னாங்க. ரெண்டு ஹவர் எல்லாத்தையும் நான் மறந்துட்டேன், ஃபுல்லாக டான்ஸ் தான் வாட்ச் பண்ணேன். சிவாஜி சார் மாதிரி, ரஜினி சார் மாதிரி, அஜித் சார் மாதிரி, செந்தில் சார், இவர் நம்ம விஜய் சார் மாதிரி, டிஆர் சார் மாதிரி அப்படியே ஸ்டேஜில் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அது இல்லாமல் நாங்கள் ஆடிட்டு ரெண்டு கேப் மூணு கேப் வந்து கேர்ள்ஸ் பாய்ஸ் வந்து டான்ஸ் ஆடுவாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னாங்க. அவங்களுக்கு ஃபஸ்ட் டைம் இவ்வளோ மேடை நான் ஆடிட்டேன். ஃபஸ்ட் டைம் இது கூப்பிட்டு போனேன். அது ஒரு சின்ன ஒரு ஊர். அது ஒரு நாங்கள் இருந்த மாதிரி ஹவுஸ் மோட் காலனி தான் அது. நக்கீரன் நகர் சொல்லிட்டு இங்கே தேனம்பட்டியில் இருக்குது. மக்கள் எவ்வளோ அன்பாக பேசுனாங்க தெரியுங்களா அங்கே இருக்கிறவங்க. அப்பா வேற லெவல். டீயை தந்துறாங்க, காஃபி தந்துறாங்க, கூலிங் சொன்னாங்க கேட்குறாங்க, தண்ணியை தந்துறாங்க. நல்ல மனுஷன். அந்த அனைத்து மக்களுக்கும் நன்றி. வேற லெவலில் ப்ரோக்ராம் நடந்துச்சு. உங்கள் வீட்லேயும் இல்லாட்டி எதனா கல்யாண நிகழ்ச்சிகள், திருமண நிகழ்ச்சியில் வரவேற்பு, அப்புறம் வந்து பர்த்டே ஃபங்க்ஷன், இப்போ உங்களுக்கு பர்த்டே இல்லாட்டி உங்கள் வீட்டில் யாருன்னா பர்த்டே, அவங்களுக்கு ஒரு மன வளர்ச்சி குன்றியோர் அனாதை ஆசிரமத்தில் போயிட்டு சாப்பாடு போட்டு அந்த கா அங்கே இருக்கிற பசங்களுக்கோ அங்கே இருக்கிற ஆண்களுக்கோ ஒரு சந்தோஷப்படுத்தி அவங்களுக்கு சாப்பாடு போடுறதும் நாங்கள் பண்ணுறோம். எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். சந்தோஷத்துலேயே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது, அது நாங்கள் ஓரளவு நல்லா பண்ணுறோம். ஏன்னா கலைஞர் மட்டும்தான் மக்கள் மகிழ்விப்பாங்க. நான் ஷார்ட்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள் எப்படி இருக்கும். ஓகேவா? ஓகேவா? Okay, bye. அதே மாதிரி இன்றைக்கி என்னுடைய மனைவியுடைய பிறந்தநாள்.
Okay, bye.
என் மனைவி பேர் மறந்துட்டேன்.
பவானி.
இல்லையே, ஸ்ரீதேவி இல்லை,
பவானி.
திரிசா.
பவானி.
ஆ, திரிசாவுக்கு கோவம் வந்துச்சு.
ஐ
இன்றைக்கி பவானிக்கு வந்து பர்த்டே, நீங்கள் எல்லாரும் விஷ் பண்ணுங்க.
கேடுற காட்ட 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 கட்டு பூச்சி.
திரிசாலாம் திட்டுவான். சரி, ஓகே, பாய் சொல்லு, பாய் சொல்லு. அங்கே சொல்லு, டேட் நான் சொன்னேன் இன்னைக்கு.
முப்பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி பத்து நாலு.
ஆ ஆ சனிக்கிழமை.
திங்கள் திங்கள்.
சனிக்கிழமை. தப்பு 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 தப்பு, எது பேசினாலும் தப்பு.
தப்பு தப்பு திங்கள்.
இங்கே ஒரே ஒரு எல்லாம் முடிவு கட் பண்ண, வெள்ளை முடிவு மட்டும் கட் பண்ண மாட்டேன். சரி, பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. அங்கே போயிட்டு சாப்பிட்ணும், இங்கே குளிக்கணும் சொல்லு.
அஞ்சு கொல்லி அஞ்சு எட்டு.
ம், பாய்.
ஓகே, பாய்.
அப்புறம் பார்க்கலாமா? பாய்.
ஏழு டூ.
டூ.